காட்டேரி வவ்வால்களோட சத்தம், நார்மல் சத்தம் மட்டும் போதாதுன்னு தோணுனால தான் பிளாக் மேஜிக் எங்கே போகணுமோ நான் அங்கே போனேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோவும் புக்கை பார்த்துட்டு வவ்வால்களோட சத்தத்தை வச்சு தெரப்பி பண்ண முடியும் அப்படின்னு இதில் போட்டிருக்கு, அப்படின்னா இவங்க சாம்பிள்ஸ் தான் அந்த நாற்பத்தி ரெண்டு குழந்தைங்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த குழந்தைங்க வவ்வாலோட சத்தத்தை ஆயுதமாக பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு ஹீரோன்னு கேட்கும்போது ஆயுதமானு தெரியல, ஆனால் அந்த சத்தம் தான் அவங்களோட வலி அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. ஃப்ளாஷ்பேக்கில் குழந்தைங்க இறந்துருக்கிறத பார்த்த டயானா குழந்தைய எடுத்துகிட்டு ஒரு ஆதாரத்தை எடுத்துட்டு அங்கே தப்பிக்க முயற்சி பண்ணும்போது அவங்களோட வயலினை வச்சு அவங்கள அடித்து நான்சி கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு குழந்தைங்களை பற்றி யார் தேடி வந்தாலும் அவங்கள இந்த பிளாக் மேஜிக் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டப்பாய் அந்த மந்திரவாதி கொடுக்குறதையும் காமிக்கிறாங்க. உன் பிளாக் சயின்ஸ் வவ்வால் சத்தத்தை விட டயானாவோட இசைக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லும் போதே அவரோட காதுலேருந்து ரத்தம் வருது. இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடுறத சொல்லி அவருக்கு பாய்சன் போட்டிருக்காரு. இப்போ அந்த சத்தம் கேட்குதா அப்படின்னு நக்கலாக கேட்குறாங்க. அவர் அந்த இடத்துல இறந்துடுறாரு. நேராக டயானாவை பார்க்கறதுக்காக அவங்க லைப்ரரிக்கே வந்துடுறாங்க. என்னோட ஸ்டடி முடிஞ்சது, இனிமேல் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க மாஸ்க் எடுக்க ட்ரை பண்ணும்போது ஹீரோயின் மேலேருந்து கத்திடுறாங்க. ஸோ கார்ட்ஸ் எல்லாம் போய் ஹீரோ ஹீரோயினையும் மாறி மாறி அடிக்கிறாங்க. மறுபடியும் மாஸ்க் எடுக்க ட்ரை பண்ணும்போது ஸ்ட்ரக்சர் தானாக மூவ் ஆகுது. லைப்ரரிக்குள்ளே இருக்கிற எல்லாருக்குமே இப்போ பயங்கரமான சத்தம் கேட்குது. அப்போ நான்சியோட காதில் இருக்கிற இயர்ஃபோனில் உள்ள ரிவர்ஸ் பட்டன் அமுக்கும் போது அவங்களுக்கு அந்த சத்தம் டிஸ்டர்ப் ஆகலை. அதனால லைப்ரரியில் இருக்க புக்ஸ் எல்லாம் பறந்து வந்து அவளை அட்டாக் பண்ணுது. உடனே என்ன குழந்தைங்கள்லாம் திரும்ப வந்துட்டாங்க போல், ஒன்றை விட உன் குழந்தைங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி கையில் இருக்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணும்போது நிறைய வவ்வால்கள் அந்த பில்டிங்குள்ளே உடச்சிட்டு வந்துடுது. இந்த சத்தத்தினால ஆன்மாவாக இருக்கிற அந்த குழந்தைகள் கூட ரொம்பவே பயப்படுது. அந்த கேப்பை யூஸ் பண்ணி அவங்க மாஸ்க் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டா. இப்போ ஹீரோ கிட்ட வந்து நீ ஒரு கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர்னா உன் வேலையை மட்டும் பாரு, என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக போறா. அவங்கள காப்பாத்துறதுக்காக ஹீரோ மறுபடியும் அந்த பியானோல பழைய மியூசிக்கை வாசிக்கிறாரு. அந்த மியூசிக்கை கேட்ட உடனே குழந்தைங்க மறுபடியும் நார்மல் ஆகுறாங்க. டயனோட கையை அவங்களே பிடிச்சி கொண்டு போய் அவ உடம்புல வச்சு அவங்க ஆன்மாவை உள்ள விட்டுடுறாங்க. ஹீரோவை ஸ்டாப் பண்றதுக்காக நான்சி போகும்போது டயானா அவங்க கையை பிடிச்சிடுறாங்க. அந்த பசங்களோட ஆவி ஒன்று சேர்ந்து நான்சியோட காதுல இருக்க இயர்பட்ஸ் எடுத்துருது. அவங்களோட சத்தத்தை கேட்க முடியாம அவளோட காதுல இருந்து ரத்தம் வெளியில வந்து ரொம்ப கொடூரமான முறையில் அவங்க இறந்துடுறாங்க. இப்போ டயானா கண்ணை திறந்துட்டாங்க. உடனே கோயிலில் உள்ள மணி சத்தம்லாம் கேட்குது. கட் பண்ணா ஹீரோ வீல் சேர்ல டயானாவை அந்த லைப்ரரிக்குள்ள கூட்டிட்டு வராங்க. இவங்களுக்காக நிறைய பசங்க அங்கே வெயிட் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. எல்லா கேஸ்லும் மற்றவங்க தான் திருப்தி அடைவாங்க, ஆனால் இந்த கேஸில் தான் நான் திருப்தி அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. ஹீரோயின் நான் எல்லா பேஷண்ட்டையும் பார்த்த மாதிரி தான் அவங்களையும் பார்த்தேன், ஆனால் நான் பார்த்து அவங்க எப்படி கான்ஷியஸ் ஆனாங்கன்னு எனக்கு தெரியல, ஒருவேளை முன் ஜென்மம் ரத்த பந்தம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோன்னு கேட்கும்போது இதுக்கு முன் ஜென்மம் எல்லாம் தேவையில்லை, ஒரே எண்ண அலைவரிசை இருந்தால் போதும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. அப்போ அவங்க ஹாஸ்பிட்டலில் இந்த உலகத்தில் எல்லாரும் ஒரு காரணத்துக்காக வந்திருக்கோம், நான் உங்களுக்காக வந்திருக்கேன், உங்கள் கூடவே இருப்பேன் அப்படின்னு ஹீரோயினும் அண்ட் டயானாவும் சொன்னதை வந்து காமிக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.